எங்க உட்காந்துருக்க?
ஏர்போர்ட்ல உட்காந்துருக்கேன்.
ஏர்போர்ட்டா? பார்த்தா மாட்டுத்தாவணி மாதிரில இருக்கு.
அப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறேன், மாட்டுத்தாவணியில கொசுக்கடியில உட்காந்துருக்கேன். கொசுவா அப்படி எடுக்கும்.
எத்தனை மணிக்கு பஸ் வரும்?
பத்தரைக்கு தான் வருமா? பத்தே முக்காலுக்கு தான் வருமா? ஏய், இப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சுடி.
அச்சோ,
செல்லு ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்கடி. செல்லை புடிங்கிட்டு வரும்போது ஓடிட்டாங்க. மாட்டுத்தாவணி மாட்டுத்தாவணி செல்லு இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
பார்க்கல, ஃபோன் பண்ணுறேன்னு வாங்கிட்டு போயிட்டாங்க.
பார்த்துக்கிட்டு இருந்தப்போ என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்துல வந்து நின்றுக்கிட்டு இருந்தேன், பிடிங்கிட்டு ஓடிட்டான். மாட்டுத்தாவணியில போலீஸ்காரங்கிட்ட தப்பிச்சு ஓட முடியுமா? கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு பிடிச்சிட்டாங்க. அதெல்லாம் நடக்குது, கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. இங்கிருந்து தோடெல்லாம் பெருசா போட்டுக்க, புடிங்கிட்டு காதோட அத்துட்டு போயிடுவாங்க.
வாயப்படுத்தாத. நீ கூட தான் தோடு போட்டிருக்க.
நான் சின்ன தோடு தான் போட்டிருக்கேன், நீ தான் பெரிய தோடு போட்டிருக்க.
ம்,
காது குத்துனதுனால பெரிய தோடு போட்டிருக்க.
சின்ன தோடு போட வேண்டியது.
புடிச்சு இப்படி இழுத்தாங்க, ரத்தம் வந்துடும், அப்படியே காது வெட்டிரும், அப்படியே தொங்கிரும்.
நான் இருக்கையில ஏன் பயப்படுற? ஏய், பயமப்படாது.
வெற்றி இங்க பாரு, மொட்டை பாஸ்.
அவ்வளோ தூரத்தில் இழுக்கிற வரைக்கும் உங்கள் அம்மா விட்டுருவாளா?
நான் வேடிக்கை தான் வைப்பேன், சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். நல்லா இழுங்க இழுங்க.
அப்புறம் என்ன பண்ணுறது தெரியுமா? உங்கள் அம்மா காதை பிடிச்சி இழுக்கிறப்ப நீ வேடிக்கை பார்க்கணும்.
என் காதை பிடிச்சி இழுக்க மாட்டாங்க.
ஏன் இழுக்க மாட்டாங்க?
நான் இப்படி மூடிக்குவேன். அவ காது தான் பெருசா இருக்கும்.
நீ அசால்ட்டாக இருக்கிறப்ப டப்புனு நீ பிடிச்சிக்கிட்டே இருக்கிறப்ப பிடிப்பாங்க.
ஆமா.
அதுவும் பார்ப்பாங்க. சரி, இது கொஞ்சம் ஒரு சிங்கிளாக தான் இருக்குது, அது மொத்தமாக இருக்குது. மொத்தமாக காதை அத்துட்டு போனால் கரெக்டாக இருக்குன்றாங்க.
ஐயோ கடவுளே, அவ காது தான் டார்கெட் பண்ணுவாங்க.
ம்.
ஆனா அவ தோடு தான் பெருசா இருக்கும். உட்காந்துருக்க பேக் நஞ்சிர போகுது. ஆ எந்திரி, சாமிக்கு பூ முடி கொடுத்தாச்சு.
கால் வலிக்குது.
சந்தோஷமா? இதான் அவங்க மாமா வீடு எடுத்துட்டு வந்த தோடு. தோடை காட்டு காட்டு. இதுதான் அவங்க மாமா, இதுதான் அவங்க மாமா எடுத்து கொடுத்த தோடு.
ரோடை காட்டவா? ரோடு அந்த இருக்கு.
பிடிச்சிருக்காடி?
ம்.
பேக்கில் போட்டு.